விவசாயமும் கால்நடை வளர்ப்பும் நம்ம அப்பா அம்மா தலைமுறையோட பாதியாக குறைஞ்சிரும் போல். நம்ம அப்பா அம்மா நமக்கு பிடிக்குதோ இல்லையோ படிக்க வைக்கிறாங்க. படித்ததுக்கப்புறம் படித்ததுக்கு ஏற்ற வேலை கிடைக்குதோ இல்லையோ ஒரு வேலைக்கு அனுப்பி வச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் கல்யாணமும் பண்ணி வச்சிட்றாங்க, குழந்தையும் பிறக்குது. இந்த சூழ்நிலையில் நமக்கு பிடித்த மாதிரி ஒரு பிஸ்னஸோ தொழிலோ தொடங்கி இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா பொருளாதார ரீதியான பொறுப்புகள் நமக்கு அதிகரிக்குது. அதனால் மாத சம்பளத்தை நம்பியே நம்ம லைஃபு ஓடிடுது. சரி, கல்யாணத்துக்கு முன்னாடியே கால்நடை வளர்ப்பு விவசாயம்னு இயற்கையோடு இணைந்து சந்தோஷமாக ஒரு தொழில் தொடங்கலாம்னு பார்த்தா பொண்ணு கொடுக்க மாட்றாங்க. சரி, ஒரு 45 வயசுக்குள்ளே நல்லா சம்பாதிச்சு நிறைய சேவிங்ஸ் பண்ணி நமக்கு பிடித்த மாதிரி நம்ம ஊர்லேயே இயற்கையோடு இணைஞ்சு விவசாயம் கால்நடைன்னு சந்தோஷமாக வாழலாம்னு பார்த்தா ஒரு பக்கம் நம்ம இவ்வளவு மாத சம்பளம் வாங்கிட்டு இன்னொரு தொழில் தொடங்குறோமே அப்படின்னு சொல்லி ஒரு பயமாக இருக்குது. இன்னொரு பக்கம் எப்படி ஆரம்பிக்கிறது, எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல, நம்மளை யார் கைட் பண்ணுவாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி சிட்டி லைஃப் மாத சம்பளம் பிடிக்காமல் இயற்கை மீது அதிக காதலோட கால்நடை சார்ந்த ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சரியான சேனலுக்கு தான் வந்திருக்கீங்க. நம்ம Grammathu Doctor சேனலில் கால்நடை வளர்ப்பு மற்றும் அதை சார்ந்த தொழில் பற்றி A to Z videos போட போகிறோம். நம்ம தமிழ்நாட்டிலேயே கால்நடை வளர்ப்பு மற்றும் அதை சார்ந்த தொழில் பற்றி வீடியோஸ் போடக்கூடிய ஃபஸ்ட்டு வெட்டினரியன் கால்நடை மருத்துவர் சேனல் நம்ம Grammathu Doctor சேனல் தான். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இதே மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக்கும் போடுங்க. இப்போ இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்கள் கால்நடை வளர்ப்புக்குள்ளே புதுசாக உள்ளே வரீங்க அப்படின்னா நீங்கள் உள்ளே வர்றதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான 8 விஷயங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். பாயிண்ட் நம்பர் 1, இன்ட்ரெஸ்ட், ஆர்வம் இல்லைன்னா காதல். நீங்கள் இந்த தொழில் இல்லை எந்த ஒரு தொழில் தொடங்குறதா இருந்தாலும் அந்த தொழில் மீது உங்களுக்கு ஆர்வமும் காதலும் இருக்க வேணும். ஏன்னா பிஸ்னஸ் அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. பிஸ்னஸில் சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புளோட ஸ்டோரிஸை நிறைய கேட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. ஆனால் ஃபெயிலியர் ஆன பீப்புளோட ஸ்டோரிஸையும் கதைகளையும் நீங்கள் வந்துட்டு அதிகமாக கேட்டிருக்க மாட்டீங்க. பிஸ்னஸில் நீங்கள் பல ஆங்கிளில் யோசிக்க வேண்டியது இருக்கும். உங்களுக்கு பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் நிறைய தடவை ஏற்படும், மன ரீதியான நெருக்கடிகள் ஏற்படும், லேபர்ஸை ஹேண்டில் பண்ணணும், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் பொறுப்புகள் அதிகமாக இருக்கும், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த தொழில் மீது ஆர்வமும் காதலும் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய தொழிலில் ஃபஸ்ட்டு தடவை நீங்கள் தோல்வி அடைந்தாலும் மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்து அந்த தொழிலை வந்துட்டு நீங்கள் வெற்றி பெறுவீங்க. நீங்கள் மாதம் மாதம் ஒரு சம்பளம் வாங்கக்கூடிய வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னா அந்த வேலையில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் இல்லைனாலும் மாதம் மாதம் அக்கௌண்ட்டில் சம்பளம் வந்துடும், வருஷம் ஆனால் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் வந்துடும். ஆனால் நீங்கள் ஒரு தொழில் தொடங்க போகிறீங்க அப்படின்னா அது அந்த மாதிரி ஒர்க் ஆகாது. உங்களுக்கு அந்த தொழில் மீது ஆர்வம் இருந்தால் மட்டும்தான் அந்த தொழில் ரொம்ப வருடங்களுக்கு நீடிக்கும். இல்லைன்னா 2 வருஷம் 3 வருஷத்துலேயே நீங்கள் அந்த தொழிலிருந்து வெளியே வந்துடுவீங்க. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ஒரு மாட்டு பண்ணை அமைக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் மாட்டு பண்ணை அமைச்சு அந்த பாலை உற்பத்தி பண்ணுறது மட்டும் இல்லாமல் உற்பத்தி பண்ண பால்ல இருந்து நம்ம எப்படி நேரடியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது, நேரடியாக விற்பனை பண்ணுறது, மார்க்கெட்டிங் உள்ளே கொண்டு வருவீங்க. அதுக்கடுத்து அந்த பால்ல இருந்து நம்ம வீட்டிலே சின்ன சின்ன மிஷினரிஸ் வாங்கி போட்டு எப்படி வந்துட்டு ஒரு மதிப்பு கூட்டு பொருளை உருவாக்கலாம், பக்கத்தில் கூடிய சூப்பர் மார்க்கெட்ஸை நம்ம டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக மார்க்கெட் பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் உள்ளே கொண்டு வருவீங்க. அதுக்கடுத்து உங்கள் டெக்னாலஜிஸையும் இந்த டைரி ஃபார்ம்குள்ளே கொண்டு வருவீங்க. இந்த மாதிரி ஆர்வம் இருந்தால் உங்கள் தொழிலில் நீங்கள் எங்கே வேணாலும் போகலாம். ஆர்வம் இல்லை என்றால் தயவு செய்து கால்நடை வளர்ப்புக்குள்ள வராதீங்க. கண்டிப்பாக வந்தீங்கன்னா லாஸ்ட்ல தான் போய் முடியும். 2 வருஷம் 3 வருஷத்துல வெளியே போயிடுவீங்க. ரெண்டாவது பாயிண்ட் ரிசோர்சஸ், வளங்கள். இந்த வளங்கள்ல என்னென்ன வரும்னு பார்த்தோம்னா நிலம், நீர், காற்று. இந்த மூன்றும் வந்துட்டு கால்நடை வளர்ப்புக்கு ரொம்பவே முக்கியமான ஒன்று. இந்த நிலம், நீர், காற்றோட தேவை வந்துட்டு நீங்க எந்த கால்நடையை வளர்க்க போறீங்களோ அதை பொறுத்து அமையும். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு 50 மாடு கொண்ட மாட்டு பண்ணை அமைக்க போறேன் அப்படின்னா உங்களுக்கு குறைஞ்சது 6லேருந்து 7 ஏக்கர் லேண்டு வந்துட்டு தேவைப்படும் தீவன உற்பத்தி செய்யறதுக்கு. அதே மாதிரி தண்ணீர் வந்துட்டு வருடம் முழுக்க தேவைப்படும். காற்று சுத்தமான காற்றாக இருக்கணும். நீங்க எந்த ஒரு பண்ணையை அமைக்கிறதா இருந்தாலும் சரி, பக்கத்துல நீர் கழிவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஃபேக்ட்ரிஸோ இல்லை காற்று மாசுபாடு ஏற்படுத்தக்கூடிய ஃபேக்ட்ரிஸோ இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி அந்த மாதிரி ஃபேக்ட்ரிஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உற்பத்தி பண்ணக்கூடிய கால்நடை பொருட்கள் தரமற்றதாக இருக்கும். உங்கள் கால்நடைகளும் நல்ல ஆரோக்கியத்தோடு வளராது அப்படின்னே சொல்லலாம். நான் ஒரு ஆட்டு பண்ணை வைக்க போகிறேன் அப்படின்னா 1.5 ஏக்கருக்கு 1லேருந்து 1.5 ஏக்கருக்கு 50 ஆடுகள் வந்துட்டு நீங்கள் வளர்க்கலாம். இல்லை என்கிட்ட அவ்வளோலாம் லேண்ட் இல்லை, கம்மியாக தான் லேண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஒரு பன்றி பண்ணையோ இல்லை ஒரு முயல் பண்ணையோ இறைச்சியை நோக்கி வந்துட்டு நீங்கள் போகலாம். அதே மாதிரி இப்போ நான் வச்சிருக்கக்கூடிய நிலத்துல வந்துட்டு நான் எந்த கால்நடையை வளர்க்கணும் அப்படின்ற டவுட் வந்துட்டு உங்களுக்கு வரும். அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு நான் சிட்டிக்கு பக்கத்துல லேண்ட் வச்சுருக்கேன் அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் மாட்டு பண்ணையை போட்டிங்கன்னா பயங்கர ப்ராஃபிட் எடுக்கலாம். அதுவே என் லேண்ட் வந்துட்டு மலைக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல இறைச்சி உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு ஆட்டு பண்ணையோ பன்றி பண்ணையோ போட்டிங்கன்னா நல்ல ப்ராஃபிட் எடுக்கலாம். லேண்டு கம்மியாக இருக்கும்போது இறைச்சி நோக்கி போங்க. லேண்டு அதிகமாக இருக்குது, லேபர்ஸ் அதிகமாக இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்துட்டு மாட்டு பண்ணையை நோக்கி நீங்கள் போகலாம். ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக நான் அடுத்த வீடியோவில் போகிறேன். மூன்றாவது பாயிண்ட் ஃபைனான்சியல் ரிசோர்ஸ், பணம். இப்போது என் கையில் வந்துட்டு நிலம் இருக்குது, தண்ணீர் இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆர்வமும் இருக்குது. உடனே நான் கால்நடையை வந்துட்டு பண்ணை அமைச்சிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நீங்கள் எந்த கால்நடையை வளர்க்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதுக்கு ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் பண்ணணும். அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டானது எப்படி இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு இன்கம் எடுப்பீங்க தெரியுங்களா, அந்த ஃபஸ்ட்டு இன்கம் எடுக்கிற வரைக்கும் எவ்வளோ செலவாகும் அப்படின்ற ஒரு தொகையை வந்துட்டு கணக்கிடுங்க. அந்த தொகையில் குறைஞ்சது 50லேருந்து 60% உங்கள் கையிலிருந்து இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. மொத்த அமௌண்ட்டும் நீங்கள் லோனை நம்பி போயிட்டீங்க அப்படின்னா இந்த பிஸ்னஸ் இல்லை, எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் அது லாஸ்ட்டில் முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் மாட்டிப்பீங்க. அது மிகப்பெரிய சிக்கலை வந்துட்டு உங்களுக்கு உண்டாக்கும். ஸோ கையில் 50லேருந்து ஒரு 70% வந்துட்டு கையிலேருந்து இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படின்னா தான் எல்லாருமே பிஸ்னஸ் வந்துட்டு ரொட்டேஷனில் தான் வந்துட்டு பண்ணிட்டு இருப்பாங்க. அமௌண்ட்டை மாற்றி மாற்றி ரொட்டேஷனில் விட்டுட்டு இருப்பாங்க. நீங்களும் அதே மாதிரி பண்ணலாம். ஆனால் கையில் குறைஞ்சது 50லேருந்து 60% வந்துட்டு பணம் வச்சு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம சேனலில் ஒவ்வொரு கால்நடைக்கும் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் வந்துட்டு போட்டு வீடியோஸ் வந்துட்டு போடுவோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மூணாவது பாயிண்ட் ஃபைனான்சியல் ரிசோர்ஸ், பொருளாதாரம். குறைஞ்சது 50லேருந்து 70% உங்கள் கையிலேருந்து போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக லோனில் போயிட்டு மாட்டிக்காதீங்க. நாலாவது பாயிண்ட் எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவம். எனக்கு பிஸ்னஸில் நான் முன்ன ஒர்க் பண்ண கம்பெனியில் என்னோடய பாஸ் வந்துட்டு ஒரு பாயிண்ட் சொன்னார். அந்த பாயிண்ட் வந்துட்டு நான் எப்பயுமே மறக்கவே மாட்டேன். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நீ ஒரு பொருளை உற்பத்தி பண்ணணும்னா எப்படி உற்பத்தி பண்ணணும் அப்படின்றத 1000 பேர் சொல்லுவான். ஆனால் அந்த பொருளை உற்பத்தி பண்ணும்போது என்னென்ன பிரச்சனை ஏற்படும், எங்கெங்க தப்பு நடக்கும் அப்படின்றது அனுபவத்தினால மட்டும்தான் உன்னால் தெரிஞ்சுக்க முடியும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு மாட்டு பண்ணை வைக்க போறீங்க அப்படின்னா சுத்தமாக எந்த ஒரு அனுபவம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு வருஷம் போயிட்டு ஒரு மாட்டு பண்ணையில தாராளமாக ஒர்க் பண்ணுங்க. அங்கே நடக்கக்கூடிய ரொட்டீன்ஸு, வழக்கமாக என்னென்ன வேலைகள் செய்கிறாங்க அப்படின்றத நீங்கள் வந்துட்டு தெரிஞ்சுக்கோங்க. வேணா அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது தான் ஒரு கன்று எப்படி வளர்க்குறது, ஒரு சினை மாடை நிறுத்தும் போது எப்படி ப்ராப்பராக நிறுத்துறாங்க, சினை மாடுகளுக்கு எப்படி அடர் தீவனம் கொடுக்குறாங்க, எல்லா மாடுகளும் ஒரே டைம்ல கன்று குட்டி போடுற மாதிரி ஏதாவது பண்றாங்களா, எல்லா மாடும் கெடேரி கன்று மட்டும் போடுற மாதிரியான வாய்ப்புகள் வந்துட்டு அங்கே ஏற்படுத்துறாங்களா, அடர் தீவனத்துக்கு எவ்வளோ செலவாகுது, அங்கே வேலை செய்யக்கூடிய லேபர்ஸ் என்னென்ன தப்புகள் செய்வாங்க, பால் கறக்கும்போது எந்த டைம்ல நம்ம கறக்கணும், பாலை வந்துட்டு நம்ம எப்படியெல்லாம் மதிப்பு கூட்டலாம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நீங்க அனுபவம் மூலியமா மட்டும்தான் வந்துட்டு தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நான் வாய் வார்த்தையா நீ இதை பண்ண அதை பண்ண அப்படின்னு வந்துட்டு நான் என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனா அந்த விஷயத்த நீங்க திரும்ப திரும்ப செஞ்சு பார்க்கும்போது தான் அதுல இருந்து உங்களுக்கு புதுசு புதுசா ஐடியாவும் கிடைக்கும், அதுல இருந்து பல நாலேஜும் உங்களுக்கு வந்துட்டு கிடைக்கும். இப்போ நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வீடியோ பேசும்போது ரொம்ப பதட்டமா பயமா இருந்திருக்கும். ஆனா நான் பேச பேச தான் நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுறேன், என்னோட ஃபேன்ஸ்கிட்ட தான் பேசுகிறேன், ரசிகர்கள்ட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி பேச பேச தான் நான் நல்லா பேச ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ ஒரு விஷயத்த நான் திரும்ப திரும்ப எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண பண்ண தான் அந்த விஷயம் வந்துட்டு நல்லா பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஆர்வம் இருக்கிறதுனால நான் ரொம்ப சந்தோஷமாகவும் வந்துட்டு பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு ஆர்வம் இருந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக பண்ணை அமைக்கிறத நோக்கி நகரலாம். ஆனால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் தயவுசெய்து கால்நடைகளுக்குள்ளே வந்துடாதீங்க. ஏன்னா இது ஒரு உயிர் சம்மந்தப்பட்ட தொழில். நீங்கள் அனுபவமே இல்லாமல் மாடெல்லாம் வாங்கி விட்டுட்டீங்க அப்படின்னா எப்படி பராமரிக்கிறது அப்படின்றதே தெரியாமல் மாடுகள்லாம் வேஸ்ட்டாக போயிடும். உயர் ரக மாடுகள்லாம் வாங்கினீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஹெச்எஃப் மாடோட உயர் ரக ஹெச்எஃபோட விலை வந்துட்டு கிட்டத்தட்ட 90,000லேருந்து 1,00,000 வரைக்கும் போகுது. அந்த மாதிரி மாடுகள்லாம் வாங்கி அனுபவம் இல்லாமல் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா, மடி நோயை பற்றி உங்களுக்கு தெரியாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா மாடு ரெண்டே நாள்ல மடி நோய் வந்து இறந்துடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா அனுபவம் ரொம்பவே முக்கியமானது. ஸோ அனுபவத்துக்காக நீங்கள் நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு பண்ணையில் போயிட்டு ஒரு வருஷம் நீங்கள் அங்கே சும்மா என்ன நடக்குதுன்றதை பாருங்கள், ஒர்க் பண்ணுங்கள், ரெக்கார்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுங்கள், என்னென்ன பண்ணுறாங்கன்றதை நோட் பண்ணி எழுதுங்க, படிங்க, நாலேஜை கெயின் பண்ணுங்க. உங்கள் பிஸ்னஸ்ஸு கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். ஸோ அஞ்சாவது பாயிண்ட், லேபர்ஸ். பண்ணை அமைச்சாச்சு, கால்நடைகளே வாங்கி விட்டாச்சு. அதுக்கடுத்து என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த வேலையை எப்படி செய்யணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். அதே டைமில் அந்த வேலையை செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் இருக்கக்கூடாது, வேலையை சூப்பர்வைஸ் பண்ணக்கூடிய இடத்துல தான் நீங்கள் இருக்கணும். ஸோ நீங்கள் எந்த பண்ணையை அமைக்க போறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி லேபர்ஸ், உழைப்பாளர்கள் வந்துட்டு தொழிலாளர்கள் வந்துட்டு உங்களை சுற்றி இருக்காங்களா அப்படின்றத நீங்கள் உறுதி செஞ்சுக்கணும். இன்னைக்கு கால்நடைகளுக்கும் விவசாயத்துக்கும் வந்துட்டு லேபர்ஸ் வந்துட்டு ஒழுங்காக வரமாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. நான் சிம்பிளாக ஒரே விஷயம் தான் சொல்கிறேன். நீங்கள் எப்போ லேபர்ஸை லேபர்ஸாக மதிக்க கற்றுக்கிறீங்களோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு பிஸ்னஸ் பண்ணால் நீங்கள் ஜெயிக்க ஆரம்பிப்பீங்க. சிம்பிளாக சொல்லணும்னா, ஒரு தொழிலாளர் ஒரு நாளைக்கு ஒரு 10 ரூபாய் சேர்த்து கேட்குறான் அப்படின்றதுக்காக நீங்கள் அவனைய மட்டம் தட்டாமல் திட்டாமல் அந்த 10 ரூபா சேர்த்தி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த தொழிலாளர் கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு பிஸ்னஸ்க்காக நல்லா உழைப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் வச்சிருக்கக்கூடிய லேபர்ஸ்க்கு பிஎஃப் ஸ்கீமு, இன்சூரன்ஸ் ஸ்கீமு, அதுக்கடுத்து போனஸு, இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க. ஏன் ஒரு கம்பெனி ஐடி கம்பெனியில் வேலை பார்த்தா தான் இதெல்லாம் கிடைக்கணுமா என்ன? ஒரு கால்நடை பண்ணை ஒரு தொழிலாக மாற்ற போறீங்க, அதில் வேலை செய்யக்கூடிய லேபர்ஸ்க்கு இதெல்லாம் கிடைக்கக்கூடாதா என்ன? அவங்களும் ஒரு ஃபேமிலி வச்சுருக்காங்க, அவங்க ஃபேமிலியை ரன் பண்ணணும்ல. ஒரு பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தொழிலாளர்களை எந்த அளவுக்கு சந்தோஷமாக வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் பிஸ்னஸில் வெற்றி கிடைக்கும். ஸோ உங்கள் பிஸ்னஸில் பாதி வெற்றி உங்கள் தொழிலாளர்களை நீங்கள் எப்படி பார்த்துக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் அமையும். ஒரு தொழிலாளியை நீங்கள் மதிக்க தவறுனீங்க அப்படின்னா ஒரு பிஸ்னஸ் மேனாக நீங்கள் அந்த இடத்துல கண்டிப்பாக தோத்துடுவீங்க. ஸோ பிஸ்னஸில் தொழிலாளர்களை கவனிக்க வேண்டியது அவங்கள ரொம்ப நாளைக்கு நீடிக்க வைக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. அதுவும் இந்த கால்நடை துறையை பொறுத்த வரைக்கும் லேபர்ஸை நீங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை மாற்றிட்டுலாம் இருக்க முடியாது. லேபர்ஸு நிலையாக குறைஞ்சது 5லேருந்து 10 வருஷம் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கணும். அவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுத்து மேனேஜர்ன்ற ஒரு போஸ்டிங் கொடுத்து அடுத்தடுத்த லேபர்ஸ் எடுக்கணும், உங்கள் கம்பெனியை டெவலப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வளருவீங்க. ஸோ லேபர்ஸை மதிக்க கற்றுக்கோங்க, அவங்களுக்கு எல்லா பெனிஃபிட்ஸையும் ஏற்படுத்தி கொடுங்க. ஆறாவது பாயிண்ட், நீங்கள் இருக்கக்கூடிய ஃபீல்டில் எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் இருக்கக்கூடிய ஃபீல்டில் உங்களோட நாலேஜ், உங்களோட அறிவை வந்துட்டு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த வேர்ல்டு வந்துட்டு வேகமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய ஒரு குதிரை ரேஸ் மாதிரி. அந்த குதிரை ரேஸில் நம்ம ரொம்ப தூரம் ஓடணும் அப்படின்னா நம்ம எந்த ஃபீல்டில் இருந்தாலும் அந்த ஃபீல்டில் நம்மளோட அறிவை வளர்த்துக்கிட்டே இருக்கணும். அந்த அறிவை வளர்த்துறது எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸ் லெவலில் இருக்கணும். இன்னைக்கு ஒரு மாட்டு பண்ணை இல்லை ஒரு ஆட்டு பண்ணை வைக்கிறேன்னா ஆட்டு பண்ணை ஆட்டோட இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு முத கொண்டு நாம் வந்துட்டு தெரிஞ்சிருக்கணும். இன்னைக்கு முட்டைக்கோழி பண்ணையாளர்கள்லாம் பார்த்தோம்னா 1990களில் ரொம்ப சின்ன லெவலில் சின்ன பண்ணையாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு அடுத்த தலைமுறையினர் உள்ள வந்துட்டு அவங்க புதுசு புதுசாக வரக்கூடிய டெக்னாலஜியை உள்ள இன்க்ளூட் பண்ணி புதுசாக தொடங்கி 3 லட்சம், 4 லட்சம், 5 லட்சம், 7 லட்சம் கோழி வரைக்கும் 7 லட்சம் கோழி வரைக்கும் வளர்த்திட்டு இருக்காங்க. அவங்களால முடியும் போது ஏன் மற்ற கால்நடை வளர்க்குறீங்க, ஒரு மாடு வளர்க்குறீங்க, ஆடு வளர்க்குறீங்க, அவங்களோட ஃபீல்டில் அவங்களோட நாலேஜை அப்கிரேட் பண்ணி ஒரு பிஸ்னஸாக மாற்றி ஒரு கமர்ஷியலாக மாற்றி கொண்டு போக முடியாதா? கண்டிப்பாக முடியும். அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு மாட்டு பண்ணை வச்சுருக்கீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய மாட்டு பண்ணையாளர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு வாட்ஸ்அப் குழுவை ஓப்பன் பண்ணுங்க. புதுசாக என்னென்ன டெக்னாலஜி வருது அப்படின்றத ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா கால்நடை பொருட்களுக்கு என்றைக்குமே அதோட தேவை வந்துட்டு குறையவே குறையாது. உங்களோட அவங்க அதிகமாக உற்பத்தி பண்ணாலும் சரி, நாம அதிகமாக உற்பத்தி பண்ணாலும் சரி, தேவை வந்துட்டு குறையவே குறையாது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாருமே சேர்ந்து வளருங்க. அப்படி வளரும் போது கண்டிப்பாக பிஸ்னஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு டெவலப் ஆகும். ஸோ ஒரு வாட்ஸ்அப் குழுவில் நீங்கள் ஒரு மாட்டு பண்ணையாளராக இருந்தீங்க அப்படின்னா எல்லா மாட்டு பண்ணையாளர்களும் சேர்ந்து ஒரு மடி நோயை எப்படி தவிர்க்கிறது, ஒரு கெடேரி கன்று மட்டும் போடுறதுக்கு என்ன டெக்னாலஜி இருக்குது, எல்லா மாடும் ஒரே டைமில் பருவத்துக்கு வர்றதுக்கு என்ன டெக்னாலஜி இருக்குது, ஒரு அடர் தீவன உற்பத்தி டெக்னாலஜி என்ன இருக்குது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் ஷேர் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவர்களை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் பிஸ்னஸ்க்கு தேவைப்படக்கூடிய பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷனில் வேலை செய்யக்கூடிய நண்பர்களை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் பிஸ்னஸ்க்கு யார் யாரெல்லாம் தேவைப்படுறாங்களோ அவங்களெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்பப்போ நிறையா பேசுங்க. பிஸ்னஸில் என்ன நடக்குது அப்படின்றத தெரிஞ்சு ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட நாலேஜை வளர்த்துக்கோங்க.
எந்த ஒரு பிஸ்னஸ்லையும் நீங்கள் நாலேஜை வளர்த்துக்கிட்டா மட்டும்தான் அந்த பிஸ்னஸில் ரொம்ப நாளைக்கு சர்வே பண்ண முடியும். ஏன்னா பிஸ்னஸ் இன்னைக்கு எத்தனையோ பிஸ்னஸ் வந்துட்டு பெரிய பெரிய கார்பரேட்ஸ் உள்ளே வரும்போது சின்ன சின்ன பிஸ்னஸ்லாம் காலியாகி போயிருக்கு. ஸோ நாலேஜ் அப்டேட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களோட பிஸ்னஸும் நல்லா போயிட்டுருக்கும், திடீர்னு ஒரு நாள் காலியாயிடும். ஸோ பிஸ்னஸில் அப்டேட் அப்படின்றது ரொம்பவே முக்கியமான விஷயம். ஸோ உங்களோட அறிவை வளர்த்துக்கிட்டே இருங்க, அதில் எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏழாவது பாயிண்ட், நீங்கள் உற்பத்தி பண்ணக்கூடிய கால்நடை பொருட்களை மதிப்பு கூட்டி விற்பனை பண்ண கற்றுக்கோங்க. எடுத்தோடனே ஒரு கால்நடை பொருட்களை நீங்கள் உற்பத்தி பண்ணி அதை மதிப்பு கூட்ட சொல்ல நான் சொல்லலை. நீங்கள் ஒரு கால்நடை பண்ணை அமைச்சிருக்கீங்க, அதுக்கு ஒரு லோன் போட்டிருப்பீங்க இல்லைங்களா? அந்த லோன் நீங்கள் ஃபுல் அமௌண்ட் கட்டி முடிச்சு ஒரு ப்ராஃபிட்டை கையில் எடுக்க ஆரம்பிப்பீங்க இல்லைங்களா? அந்த டைம்ல இருந்து நீங்கள் உற்பத்தி பண்ணக்கூடிய கால்நடை பொருட்களை மதிப்பு கூட்டி நேரடியாக விற்பனை பண்ணுறது, அந்த மார்க்கெட்டிங்கிறது எட்டாவது பாயிண்ட். ஏழாவது பாயிண்ட் வந்துட்டு மதிப்பு கூட்டுறது. மதிப்பு கூட்ட கற்றுக்கோங்க. அதாவது நீங்கள் ஒரு லோன் அமௌண்ட் போட்டிருந்தீங்கன்னா அந்த லோன் அமௌண்ட் முடிஞ்சு கையில் ப்ராஃபிட் எடுக்கும்போது அந்த ப்ராஃபிட் அமௌண்ட்டை மறுபடியும் வந்துட்டு உங்கள் பிஸ்னஸ்லேயே போட்டு அந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுங்க. அது எப்படி பண்ணலாம் அப்படின்னா, நம்ம கால்நடை துறையை பொறுத்த வரைக்கும் அந்த கால்நடை பொருளை மதிப்பு கூட்டி மக்களோட நேரடியாக விற்பனை செய்யறது. மக்களோட நேரடியாக விற்பனை செய்யறது எடுத்தோடனே நடக்கிற காரியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடக்கும். ஸோ எட்டாவது பாயிண்ட் வந்துட்டு மார்க்கெட்டிங் அண்டு டிரான்ஸ்போர்ட். இதுவும் வந்துட்டு எடுத்தோடனே நம்மளால பண்ண முடியாது. இப்போ ஒரு மாட்டு பண்ணை வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு 500 லிட்டர் பால் உற்பத்தி பண்றீங்க அப்படின்னா 500 லிட்டர் பால் நீங்க எடுத்தோடனே ஒரு ப்ரைவேட் கம்பெனியோ இல்லை ஆவிலையோ ஊற்றுங்க. நீங்கள் லோன் ரீபேமெண்ட்லாம் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 100 லிட்டர் பால் மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. 100 லிட்டர் பால் தனியாக எடுத்து அதை கொஞ்சம் தயிராக மாற்றுங்க, கொஞ்சம் பன்னீராக மாற்றுங்க. அதை கொண்டு போய் பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட்டு, பக்கத்தில் இருக்கக்கூடிய டவுன்லாம் டைரெக்டாக வந்துட்டு சேல்ஸ் பண்ண ஆரம்பிங்க. மீதி இருக்கக்கூடிய 400 லிட்டர் பாலை ஆவின்லையோ இல்லை ப்ரைவேட் கம்பெனிஸ்லையோ நீங்கள் ரெகுலராக ஊற்றிக்கிட்டே இருங்க. உங்களோட சேல்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக பிக்கப் ஆக ஆக என்ன பண்ணுறீங்கன்னா அங்கே ஊற்றக்கூடிய பாலை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் உங்கள் பக்கமே கொண்டு வந்து மதிப்பு கூட்டி உங்களோட தரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களோட மார்க்கெட்டிங் வந்து நடக்கும். ஸோ நல்லா தரமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நல்லா மார்க்கெட் ஆகும். அந்த டைமில் நீங்கள் நேரடியாக விற்பனை பண்ணும்போது பல மடங்கு வந்துட்டு லாபம் பார்க்க முடியும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய தொழிலாளர்களோட வாழ்க்கையும் நல்லா இருக்கும். இது வந்துட்டு ஒரு நல்ல பிஸ்னஸாக அமையும் அப்படின்றது நான் நினைக்கிறேன். அடுத்து டிரான்ஸ்போர்ட். டிரான்ஸ்போர்ட் வந்துட்டு எட்டாவது point marketing and transport. Transport ரொம்பவே முக்கியமான விஷயம். அதுலேயும் இந்த பால் பண்ணை அமைக்க போறீங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் ரொம்பவே முக்கியமான விஷயம். டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செலவு பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரியான ஆட்களை நீங்கள் நியமிக்கணும். டிரான்ஸ்போர்ட்டுக்கு எப்பயுமே சேஃப்டி வந்துட்டு ரொம்பவே முக்கியம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எல்லாமே வந்துட்டு பண்ணணும். இந்த 8 பாயிண்ட்டும் நீங்கள் ரெடி பண்ணிட்டு கால்நடை பண்ணைக்குள்ளே நீங்கள் என்ட்ராக போகிறீங்க அப்படின்னா என்னுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு வெற்றியை நோக்கி போவீங்க. அதுக்கு நான் உறுதுணையாக இருந்து கண்டிப்பாக வந்துட்டு நான் கைட் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு 2 இல்லை 3 வருஷத்தில் நானே ஒரு ஃபார்ம் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண தான் போகிறேன். ஸோ கம்ப்ளீட்டாக என்னோடய சப்போர்ட் உங்களுக்கு இருக்கும். உங்களோட சப்போர்ட்டும் எனக்கு வந்துட்டு கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் ஃப்யூச்சரில் நம்ம எந்த பண்ணை அமைச்சா ரொம்ப நாளைக்கு சஸ்டெயின், ரொம்ப நாளைக்கு நீடிக்க முடியும் அப்படின்றத பார்ப்போம். ஒரு புள்ளியியல் விவரத்தை தான் அடுத்த வீடியோவில் வந்துட்டு நான் சொல்ல போகிறேன். ஸோ மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி டியூன்டாக இருங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கும் போடுங்க. பாய்.